கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் வேதத்தின் ரகசியங்களை பார்க்க ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. யோனாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 3ஆம் வசனம் எப்படி சொல்லுகிறது? அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்சீசுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்சீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி அவர்களோடே தர்சீசுக்கு போக கப்பல் ஏறினான். இந்த வசனத்தில் 2 முறை வருகிறது. கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி என்று போடப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகுதல் என்றால் என்ன என்பதற்குரிய விடை இந்த வசனத்திலே இருக்கிறது. ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்ய சொல்லியிருக்க நாம் அதை செய்ய மறுத்து அவர் விரும்பாத ஒரு காரியங்களை செய்ய நாம் முற்படுவோமே என்றால் கர்த்தருடைய சமூகத்திலே இருந்து நாம் விலகுகிறோம். ஆண்டவருடைய சத்தத்துக்கு நம்ம கீழ்ப்படியாம வேறே ஒரு காரியங்களை செய்ய நாம் துணிவோமே என்றால் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து நாம் விலகுகிறோம். இன்னைக்கு ஜெப நேரத்தை மட்டுப்படுத்துவது விலகுதல் என்பது அல்ல. தேவ சித்தத்தை அறிந்து செயல்படாமல் அல்லது தேவ சித்தம் என்ன என்று தெரிந்திருந்தும் இதைத்தான் ஆண்டவர் நம்மை கொண்டு செய்ய விரும்புகிறார் என்று புரிந்திருந்தும் தெளிவாக நாம் கற்றிருந்தும் தெளிவாக நாம் உணர்த்தப்பட்டிருந்தும் அதை செய்யாமல் வேறொரு காரியம், இதை செஞ்சா போதாதா, இதை செஞ்சா போதாதா என்று எண்ணி அவருடைய விருப்பத்திற்கு மாறான காரியங்களை செய்ய முற்படுவோமே என்றால் இதற்கு பெயர் அழகாக சொல்லப்பட்டுள்ளது, கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகுகிறவர்கள் என்று சொல்லி ஓடும் அந்த யோனாவை மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. என கண்பானவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து விலகி ஓடுகிறவர்களாக காணப்படுகிறீர்களா? உங்களை நீங்களே நிதானித்து உய்த்து ஆராய்ந்து பாருங்கள். இவன் தர்சீசுக்கு போகிறதுனால அங்க ஆண்டவர் கப்பல்ல டிக்கெட் கிடைக்காம பண்ணல, டிக்கெட் கிடைச்சிது. ஆனாலும் வேதம் சொல்கிறது, அவன் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகி போனான். நம்முடைய வாழ்விலே அவருடைய சமூகம்தான் நமக்கு பேரானந்தம். அவருடைய சமூகம்தான், அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் அவருடைய சமூகத்திலே மிக முக்கியமான ஒன்று என்பதை நாம் நம்முடைய சிந்தைகளுக்குள்ளாக நிறுத்தி கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, பல முறை நாங்கள் உம்முடைய சமூகத்திலிருந்து விலகி செல்லக்கூடிய மக்களாக நாங்கள் காணப்படுகிறோம். அப்படி விலகக்கூடாது என்பதுதான் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை மட்டுமே செய்யக்கூடிய திராணியை பெற்று வாழ எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.